பயணிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த ஃபிளைட் கிராஷ் ஆக போகுது.
என்னது?
கொஞ்ச நேரத்துல ஃபிளைட் வெடிச்சிடும். இங்க இருக்கிறது மூணே மூணு பேராஷூட் தான். பைலட் ஆன நான் ஒன்னு எடுத்துக்கிட்டேன். மீதி ரெண்டுத்துக்கு நீங்க மூணு பேர் எப்படி வேணா அடிச்சிட்டு சாவுங்க.
டேய் தீபக், மோகன், நான் ஒரு பாராசூட் எடுத்துக்கிறேன். நீங்க எப்படி வேணா அடிச்சிட்டு சாவுங்க.
டேய் கபிலா, இருடா.
மச்சான், உங்க ரெண்டு பேரை விட எனக்கு என் உயிர் தான் முக்கியம். நீங்க எப்படி செத்தா எனக்கு என்ன? நான் கீழே போறேன், பாய்.
மோகன்.
இங்க பாரு தீபக், எனக்கு உயிரை விட என் நட்பு தான் முக்கியம். இன்னொரு பாராசூட்டை நீ எடுத்துக்கோ.
டேய் மோகன், அதுக்கு அவசியம் இல்லை. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பிக்க போறோம்.
எப்படிடா சொல்ற? ஒரு பாராசூட் தானே இருக்கு.
நம்ம ஆறு உயிர் நண்பன் கபிலா பேராஷூட்டுக்கு பதில் என் லஞ்ச் பேக் எடுத்துட்டு போயிட்டான்.
6.5 hours later.
Excuse me sir, என் புருஷன் ஸ்கை டைவிங்காக போனார். அவர் இப்ப வரைக்கும் திருப்பி வீட்டுக்கு வரவே இல்லை.
Sorry madam, flight engine failure ஆயிடுச்சு. நான் உங்ககிட்ட சொல்ல ஒரு சோக செய்தி, ஒரு நல்ல செய்தி, அதை விட சோக செய்தி, அதை விட நல்ல செய்தி இருக்கு.
சரி, என்ன செய்தின்னு சொல்லுங்க.
சோக செய்தி என்னன்னா, உங்க புருஷன் கபிலன் ஃபிளைட்ல இருந்து கீழே குதிச்சிட்டான்.
என்னது?
நல்ல செய்தி என்னன்னா, அவங்ககிட்ட பேராஷூட் இருக்கு.
நல்ல வேளை.
அடுத்த கெட்ட செய்தி என்னன்னா, அந்த மடையன் பேராஷூட் பதில் வெறும் பேக் எடுத்துட்டு வந்துட்டான்.
கடவுளே!
நல்ல செய்தி என்ன, ஃபிளைட் சேஃபா லேண்ட் ஆயிடுச்சு.